வெங்கடேசாய. திருமலா திருப்பதி தேவஸ்தானம் அக்டோபர் மாதத்திற்கான பிரம்மோற்சவம் டேட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன டேட்ஸ்னு பார்க்கலாம். அக்டோபர் 4லேருந்து அக்டோபர் 12 வரைக்கும் அதான் பிரம்மோற்சவம் டேட்ஸ். அதாவது ஒவ்வொரு டேட்ஸுக்கும் என்னென்ன செலிப்ரிட்டின்னு பார்ப்போம். அக்டோபர் 4 வந்து கஜ ஆராவணம். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கஜ வாகனத்தில் வலம் வருவார். அக்டோபர் 8 கருட வாகனம், அக்டோபர் 9 தங்கரதம், அக்டோபர் 11 ரத உற்சவம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 8ஆம் தேதி கருட வாகனம் அப்படிங்கிறதுனால அக்டோபர் 7ஆம் தேதி மிட் நைட் 11 ஓ கிளாக்லேருந்து அக்டோபர் 8 மிட் நைட் வரைக்கும் கோட் ரோட்டில் டூ வீலர்ஸ் வந்து நாட் அலௌடுன்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், அக்டோபர் 4 கஜ ஆராவணம், அக்டோபர் 8 கருட வாகனம், அக்டோபர் 9 தங்கரதம், அக்டோபர் 11 ரத உற்சவம். அக்டோபர் 8ஆம் தேதி கருட வாகனம் அப்படிங்கிறதுனால அக்டோபர் 7ஆம் தேதி மிட் நைட் 11 மணிலேருந்து அக்டோபர் 8 மிட் நைட் வரைக்கும் டூ வீலர் வந்து அலோடு கிடையாது கோட் ரோட்டில் அப்படின்னு டிடிடி தேவஸ்தானம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்திற்கான சேவாஸ் வந்து ஆர்ஜித சேவாஸ், சீனியர் சிட்டிசன் மற்றும் அந்த ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு அந்த கோட்டா, இன்ஃபன்ட் தர்சன் அதாவது கை குழந்தை வச்சுக்கிட்டு தர்சன் பார்க்குறவங்க அவங்க, அப்புறம் என்ஆர்ஐ கோட்டா, இவங்கெல்லாம் வந்துட்டு பிரம்மோற்சவம் காரணமாக வந்துட்டு எல்லா ஆல் சேவாஸும் கேன்சல்னு டிடிடி தேவஸ்தானம் சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம் ரெண்டு, செகண்டரி தர்சனாக இருக்கட்டும், சர்வ தர்சன் தர்சனாக இருக்கட்டும், அந்த டோக்கனில் வந்துட்டு டைமிங் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமிங்க்கு வந்துட்டு உள்ளார போய் ஜாயின் பண்ணுற மாதிரி பார்த்தீங்க க்யூவில். ஏன்னா தர்சன் டயத்துக்கு முன்கூட்டியே போகிறவங்கள வந்துட்டு டிடிடி வந்து அலோவ் பண்ணுறது கிடையாதுன்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மார்னிங் 11 ஓ கிளாக் தர்ஷன் அப்படின்னா நம்ம பிஃபோராக 9 ஓ கிளாக்கை போய் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து லைனில் போய் நிற்பாங்க, சீக்கிரம் தரிசனம் முடிச்சுட்டு வந்துடலான்ட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11 ஓ கிளாக் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. யார் யாருக்கு எந்தெந்த டைமோ அந்த டயத்தில் போய் தர்ஷன் பாருங்கள். இது வந்து ஸ்ரீதேவி பூதேவி காம்ப்ளெக்ஸு, விஷ்ணு நிவாசம், சீனிவாசா காட்டேஜ் ஸ்பீக்கர் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த டயத்தில் போய் ஜாயின் பண்ணிக்கங்க. திருமலா திருப்பதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.